Kuwait பயோமெட்ரிக் கைரேகை முக்கிய செய்தி பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து கடந்த திங்கட்கிழமை Kuwait போலீசார் நடத்திய சோதனையில் 232 வெளிநாட்டவர்கள் கைது. அடுத்து இந்தியரின் மரண செய்தி. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் உள்ள 87% வெளிநாட்டினர் பயோமெட்ரிக் கைரேகையை முடித்துள்ளனர் என்று நயீப் அல் முத்தாரி தெரிவித்துள்ளார். வெளிநாட்டினர் பயோமெட்ரிக் கைரேகையை முடிப்பதற்கான காலக்கெடு வருகின்ற டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியாகும். அடுத்த செய்தி, குவைத்தில் கடந்த திங்கட்கிழமை ஜஹரா, ஃபர்வானியா மற்றும் அகமதி மாகாணங்களில் நடத்திய சோதனையில் 232 வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்ட சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். குடியுரிமை சட்டத்தை மீறுபவர்கள் அனைவரையும் கைது செய்ய Kuwait நாடு முழுவதும் இதே போன்ற சோதனை தொடரும் என்று உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, Kuwait தீயணைப்பு வீரர்கள் நேற்று Kuwait ஜிப்லா மற்றும் ஜஹரா பகுதியில் ஏற்பட்ட தீயை வெற்றிகரமாக கட்டுப்படுத்தியுள்ளனர். இந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த ஒரு மரண செய்தி, கேரள மாநிலம் கண்ணூரைச் சேர்ந்த சமல் என்பவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஜஹரா மருத்துவமனையில் மாரடைப்பால் மரணம் அடைந்துள்ளார். இறந்தவரின் உடல் இண்டிகோ விமானம் மூலம் திருவனந்தபுரம் சென்றடைந்தது. இதற்கான வேலைகள் அனைத்தும் குவைத்தில் உள்ள Tamil மக்கள் சேவை மையம் மூலமாக நடந்து முடிந்தது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகள் தெரிஞ்சுக்கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வேளை சந்திப்போம். நன்றி.